வெற்றியின் ஜாக்பாட் ஏசி மேளா சவால் விடும் விலையில் ஏசி. நீங்கள் வாங்கும் ஏசிக்கு ஆறாயிரம் ரூபாய் வரை தள்ளுபடி. உங்கள் பழைய
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தா கொல்லிமலைக்கு தாங்க வந்திருக்கோம். கொல்லிமலையில் முக்கியமாக அந்த ஆகாய கங்கையை பார்த்தே ஆகணுன்ட்டு வறட்சி காலத்தில் வர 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 வரன்னு வேகமாக வந்தோம். சரி குளிக்க போகலாம், ஆகாய கங்கையை பார்க்க போகலான்னு பார்த்தா இங்கே டிக்கெட்டுன்னு சொன்னாங்க. பரவாயில்ல, டிக்கெட் எடுத்துகிட்டு கீழே போகலான்னு பார்த்தா அண்ணன் என்ன சொல்லிவிட்டாரு, தண்ணி எதுவும் வரலைங்க, கீழே போக முடியாது, தண்ணி இல்லைங்க, வேணுன்னா போய் பாட்டு வாங்க, டிக்கெட் அதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னால் நாங்களும் டிக்கெட்டை எடுத்துகிட்டு வேகமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இறங்கி போக ஆரம்பித்தோம். போகிற பாதையும் வேறு மாதிரி நெட்டு குத்தலாம் அப்படியே இறங்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், ஆகாய கங்கைக்கு கீழே கிட்டத்தட்ட இது ஒரு முக்கால் கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் நெட்டு குத்தலாக இறங்குது. வயசானவங்க, குழந்தைங்கள்லாம், அப்புறம் முடியாதவங்க, வெயிட் அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் ஈஸியாக போயிட்டு ஏரியெல்லாம் வர முடியும். வர முடியாது, போயிடலாம், ஆனால் வர்றது ரொம்ப சிரமம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு வாக்கிங்கை போட்டு உடம்பை கொஞ்சம் தயார்படுத்திட்டு அப்புறம் போங்க ஆகாய கங்கையை பார்க்கணுன்னாலும் கொல்லிமலையை பார்க்கணுன்னாலும். ஆனால் ஒன்றுங்க, சிட்டியில் இருக்கும்போது கசகச கசன்னு ஹாரன் சவுண்டு, அந்த சவுண்டு, இந்த சவுண்டுன்னு இருந்தோம். இந்த இடத்துக்கு வந்தால் அப்படியே பறவைகளோட சவுண்டும், இங்கே பாருங்கள் மலையோட அழகும், இங்கேயே தங்கிலான்ற அளவுக்கு தோணுது, அப்படி இருக்குது. நாங்கள் வந்தது டைமில் மார்னிங் டைம், நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, அதனால் யாரும் இல்லை, ஆள் வேறு இல்லையா. நம்ம சுற்றி பார்க்குறதுக்கும் ரொம்ப பயங்கரமாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மலைகள்லாம் பாருங்கள், பார்க்கவே எப்படா ஆண்டவா இதை படைச்ச அப்படின்ற அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக கால் நல்லா இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும். ஒரு வழியாக அப்படி இப்படின்னு இறங்கியாச்சு. எங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் முன்னாடி போகிறாங்க. தண்ணி எப்படியாவது வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எங்கள் அண்ணன் சொன்னார். அப்படின்னு வேக வேகமாக போனோம். அதே மாதிரியே கடவுள் ஏமாத்தலை நம்மளை. ஒரு வழியாக அடித்து பிடிச்சி ஆகாய கங்கைக்கு வேகமாக போய் சேர்ந்து நின்று பார்த்தா ஆகாய கங்கையில் ஆகாயந்தான் இருக்குது, கங்கையை காணும். இது என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் அந்த ஓரத்தில் கொஞ்சோன்னு பாறை ஒட்டி தண்ணி வருது பாடுறா, அங்கன போய் குளிச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இந்த இருக்கிற கிண தண்ணியில் கொஞ்சம் அப்படியே மூஞ்சி ஏஞ்சி உடம்ப கழுவிக்குவோம் அப்படின்னு சொல்ல, அப்படின்னு சரி நீங்கள் ரெண்டு பேர் இறங்குங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேர் இறங்கி பார்த்துட்டு, ஏ சில்லுன்னு இருக்குடா, நீ முன்னாடி போ நீ முன்னாடி போன்னு ரெண்டு பேரும் சண்டையை போட, ஒரு வழியாக அப்படியே திருப்பி பார்த்தா அந்த ஓரத்தில் தண்ணி வந்துச்சு இல்லையா, சரி அங்கே போய் நம்ம தலையை நினச்சி குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் திட்டிட்டு, ஆனாலும் நல்லா தான் இருந்துச்சு. இந்த தண்ணி லைட்டாக வந்து கொஞ்சம் தண்ணி வர்றதுனால ஓடிக்கிட்டே தான் இருக்குது. என்ன நம்ம மக்கள் அங்கேருந்து ஊர்லேருந்து வர்றவங்க இங்கே வந்து ஷாம்பு சோப் போட்டு குளிக்கிறதுனால இந்த தண்ணியோட கலர் கொஞ்சம் மாறுது. நம்ம மக்கள் எப்போ ஆகாய கங்கை போனாலும் எவ்வளவு தண்ணி கம்மியாக வந்தாலும் அதிகமாக வந்தாலும் சோப்பு ஷாம்பு இதெல்லாம் போட்டு அங்கே போய் குளிக்காதீங்க. இதோ தமுட்டூன்னு கொஞ்சோன்னு தண்ணி வருது பாருங்கள், இதுதான் இன்றைக்கி நமக்கு கிடைச்ச ஆகாய கங்கை. இதில் ஒரு குளியலை போட்டுடலான்னு நாங்கள் மூணு பேர் ஜாலியாக பண்ணிக்கிட்டு ஒரு குளியலை போட்டோம்.
இதுதான் ஆகாய கங்கை.
தொண்டை வேற கட்டிக்கிச்சு. இருங்க,
ஆகாய கங்கையில காட்டு மாடு குளிக்குது.
ஒரு வழியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்னா, பக்கத்தில் சித்தர்கள் வழிபட்டு இங்கேயே வடித்து வச்சு விநாயகர் சிலை, ஆஞ்சநேயர் சிலை இருக்குடா, அதையும் நான் போய் கும்பிட்டு போடா, அப்போ தான் உனக்குலாம் நல்ல புத்தி வரும், நல்லது நடக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு போய் ஒரு ரெண்டு தூப்புக்கரணத்தை போட்டு அப்படியேவும் மலையை கடைசியாக ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு, அப்பா இதில் தண்ணி மொத்தமாக வரும்போது எப்படி இருக்கும், வேறு மாதிரி இருக்குங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வேறு எங்கேயாவது நான் போகணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்கள் ஒரு வழியாக குளிச்சுட்டு சாமியை பார்க்க மேலே போகிறோம்.
ஏசிக்கு எட்டாயிரம் ரூபாய் வரை தள்ளுபடி. மூன்று ஏசி வாங்குபவர்களுக்கு twenty four inch L E D T V, ஐந்து ஏசி வாங்குபவர்களுக்கு thirty two inch L E D T V முற்றிலும் இலவசம். ஏசி வாங்க வெற்றிக்கு வாங்க. வெற்றி ஹோம் அப்ளையன்சஸ், போரூர், சென்னை.